வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான மகிழ்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது மக்களே. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பயனுள்ள தகவல் அனைத்தும் கிடச்சிக்கிட்டே இருக்கும். சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். செம குட் நியூஸ் மக்களே, இனி அனைத்து ரேஷன் பொருட்களும் இலவசமாக கிடைக்கும். வெளியான சூப்பர் அறிவிப்பு. நாட்டின் ரேஷன் கார்டு மூலியமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, சர்க்கரை, பாமாயில் போன்ற அத்தியாவசியமான பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது மக்களே. இதற்கிடையே மத்திய அரசு திட்டத்தின் கீழ் இனி ஒவ்வொரு ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் இலவச ரேஷன் வழங்கப்படும் என பிரதமர் மோடி அவர்கள் அறிவித்துள்ளார் மக்களே. அதன் பிறகு சில மாநில அரசுகளில் அரிசி மட்டுமின்றி பாமாயில், கோதுமை, பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்களும் இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த ஒரு நிலையில்தான் இனி அனைத்து மாநில அரசுகளுக்கும் ரேஷன் கடைகளின் மூலியமாக அரிசி, பருப்பு, பாமாயில், சர்க்கரை போன்ற பொருட்கள் அனைத்துமே வழங்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதில் கோதுமையும் சேர்த்து பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய நடவடிக்கைகள் அனைத்தையும் எடுக்க வேண்டும் என பிரதமர் மோடி அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார் மக்களே. இதற்கு முன்னதாக சில ரேஷன் கார்டுதாரர்களுக்கு அரிசி மற்றும் பருப்பு மட்டுமே கிடைத்த நிலையில் இனி இந்த புதிய உத்தரவின்படி பருப்பு வகைகள் மற்றும் எண்ணெய் மற்றும் சர்க்கரை போன்றவற்றைகளும் இனி இலவசமாக கிடைக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது மக்களே. மேலும் ரேஷன் கார்டுதாரர்கள் இல்லாதவர்களுக்கு புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து பயன்பெறுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மறக்காம இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.